ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனாவும் கதிரும் வந்து அவங்க கோயிலேருந்து அவங்க பொங்கல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்கும்போது அங்கே மாயாவும் அவங்க ஜானகியும் வராங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து புவனேஸ்வரி வந்து ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. தனாவும் கதிரும் வந்து அதாவது கோயிலை வச்சு பிரசாதம் கொடுக்க போகிறாங்களா, எப்படி அந்த பிரசாதத்தை ஜானகி கொடுப்பாங்க? அப்படி கொடுக்கும்போது அந்த ஜானகி வந்து கொண்டுட்டு போகிற பிரசாதத்தில் இந்த மாதிரிக்கு இந்த மருந்தை கலந்துரு, இதோட இந்த ரகுராம் கதை வந்து முடிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே பசுபதி சொல்கிறாங்க, ஆ புவனேஸ்வரி நீ சொன்ன மாதிரிக்கே வந்து ஜானகியும் மாயாவும் கோயிலுக்கு வந்துட்டாங்க, இங்கே தனாவும் கதிரும் வந்து சக்கரை பொங்கல் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், ஆமாம் நம்ம சொன்ன மாதிரிக்கே இந்த பிளானை வந்து கண்டிப்பாக சக்ஸஸாக முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லவும் உடனே நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிறா. சரி நீ எப்படி வந்து அதாவது அவங்க கொண்டுட்டு போகிற பிரசாதத்தில் நீ எப்படி இந்த மருந்தை கலக்க போகிற அப்படிங்கும்போது அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் பூவானா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பசுபதி சொல்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா தனாவும் கதிரும் வந்து அவங்க ஜானகிட்ட வந்து அந்த பிரசாதத்தை கொடுக்குறாங்க. அப்போ வந்து அவங்க தனா வந்து சொல்கிறாங்க, அம்மா அப்பாவுக்கு இந்த பிரசாதத்தை கொண்டு கொடுங்க, அவர் இதை சாப்பிட்டாருன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படிங்கும்போது நீ ஒன்றும் கவலைப்படாதடா நான் கொண்டு கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லவும் உடனே தனாவும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கதிர் வந்து ஒரு வாளியில் வந்து பார்த்தோம்னா சக்கரை பொங்கலை ஏற்கனவே எடுத்து வச்சிருக்காங்க போலுக்கு. அதை கொடுத்து விடவும் மாயாவும் ஜானகியும் அதை எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்கு வரக்கூடிய வழியில பார்த்தோம்னா ஒருத்தர் வயசானவர் வந்து ஒரு பொருளை வந்து அதாவது ஒரு மூடை மாதிரி இருக்குது, அதை தூக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவும் உடனே மாயாவும் ஜானகி வந்து ஹெல்ப் பண்றாங்க. இது எல்லாமே வந்து பசுபதி போட்ட திட்டமாக தான் இருக்குது. அப்படி அவங்க ஹெல்ப் பண்ணக்கூடிய நேரத்தில் அவங்க அந்த வாளியை கொண்டு வச்சுட்டு போறாங்க. அந்த வாளியை ஓப்பன் பண்ணி அவங்க அந்த மருந்தை வந்து கலக்கி வச்சிருந்தாங்க. இது தெரியாம ஜானகி மாயாவும் அதுக்கப்புறமா அந்த பிரசாதத்தை எடுத்து நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே உடனே வந்து ரகுராமோட அம்மா கேட்குறாங்க, என்ன ஜானகி போகும்போது வெறுங்கையோட தானே போனேன், இப்போ என்னது ஏதோ ஒரு வாளி கொண்டுட்டு வந்திருக்கிற என்னதுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அவங்க சொல்றாங்க, இப்படி தனாவும் கதிரும் வந்து கோயிலில் பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க, நம்மளுக்கு கொடுத்து விட்டாங்க, இதை உங்க பையனை சாப்பிட சொல்றதுக்காக வந்து தனா வந்து அவங்க அப்பாவுக்காக கொடுத்து விட்டா அப்படிங்கவும் அதனால என்ன ரகுவுக்கு கொடு அப்படிங்கிறாங்க. ஆனா தனா தான் கொடுத்தான்னு தெரிஞ்சா கண்டிப்பா அவரை சாப்பிட மாட்டாருத்த, அதனால இந்த விஷயத்த நீங்க சொல்லிடாதீங்க அப்படிங்கும்போது நான் எதுக்குமா சொல்ல போறேன் அப்படின்னு வந்து ரகுராமோட அம்மா சொல்லவும் அடுத்த பார்த்தோம்னா பத்மா பார்வதி, ஓஹோ இப்படி வர நடந்துகிட்டு இருக்கிறா, நீங்க வந்து தனா வந்து வச்ச பிரசாதத்தை நீங்க அண்ணனுக்கு கொடுக்கறதுக்காக எடுத்துட்டு வந்திருக்கிறீங்களா, அதை எப்படி நீங்க வந்து கொடுக்க விட்டுருவீங்கன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லவும் அடுத்ததா பார்த்தோம்னா ரகுராம் வராங்க. உடனே எல்லாருக்குமே வந்து அவங்க மா ஜானகியும் மாயா வந்து அந்த பிரசாதத்தை கொடுக்கறதுக்காக எடுத்துட்டு வரவும் உடனே வந்து ஜானகி கிட்ட வந்து அவங்க ரகுராம் கேட்குறாங்க, இது என்ன பிரசாதம், யார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கோயில் இன்னைக்கு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, அவங்க தான் அந்த பிரசாதத்தை கொடுத்தாங்க, அதனாலதான் நான் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு ஜானகி வந்து இப்படி பொய் சொல்லியிருந்தாங்க. உடனே பத்மா வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க அண்ணி, நான் கோயிலுக்கு போயிருந்தேன், தனாவும் கதிரும் சக்கரை பொங்கல் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து ரகுராம் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஜானகி மாயாவும் அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவருக்கு தெரியக்கூடாதுலாம் நினைச்சோம், இவன் என்ன அப்படி போட்டு உடைச்சிட்டாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ரகுராம் வந்து கேட்குறாங்க, இது அவ தான் கொடுத்தாளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே ஜானகி ஆமாங்கிற மாதிரி இருக்கவும் அவ உங்களுக்காக ஆசையை கொடுத்து விட்டாங்க, இதை நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே ரகுராம் வந்து கோபத்தோட பார்த்தோம்னா அந்த வாளியை தூக்கி அவங்க வீசிடுறாங்க. அவங்க வீசுனதுனால அந்த சக்கரை பொங்கல் எல்லாமே வந்து கீழே கொட்டிடுது. இதை பார்த்துட்டு பத்மாவும் பார்வதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி வந்து கண்கலாங்கிறாங்க, என்னங்க உங்களுக்காக ஆசையா தானா கொடுத்து விட்டா இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே அப்படிங்கும் போது அவ பேச்சே நீ பேசாத, அவ பேரை கேட்டாலே எனக்கு எரிச்சலா இருக்குது, நீ என்னன்னா அவ கொடுத்து விட்ட பிரசாதத்தை நான் சாப்பிடுறதுக்காக நீ பொய் சொல்லியிருக்க அப்படிதானே, நீ வர வர இப்படிதான் நீ இருந்துட்டு இருக்கிற, நீ வந்து முன்னாடி மாதிரிக்கே இல்ல, ரொம்பவே மாறிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கோபத்தோட போறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து மகாலிங்கம் வந்து சாருக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ சாருட்ட கேக்குறாங்க, அந்த சக்கரை பொங்கல் வந்து கோயில இருந்து ஜானகி எடுத்துட்டு வந்தாலா, அதை ரகுராம் சாப்பிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாரு வந்து அங்க நடந்த கதையெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதுமே மகாலிங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த பத்மாவும் பார்வதியும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க போலுக்கு, ரகுராமோட கதையை முடிக்கிறதுக்காக நம்ம ஒரு பிளானை போட்டு நம்ம செஞ்சோம்னா இவங்க என்னன்னா இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகாலிங்க எரிச்சலோட அவங்க நினைக்கிறாங்க. அப்ப என்னப்பா விஷயம்னு சொல்லி கேட்கும்போது ஒண்ணு இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனை வச்சிருந்தாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா பத்மாவும் பார்வதி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். இப்ப ஜானகி சொல்றாங்க, போருமா பத்மா உனக்கு இப்ப சந்தோஷம் தானா, அவர் சாப்பிடாம இருந்துட்டார், இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு எப்படி அண்ணி தெரியும், நான் சும்மா சாதாரணமாக தான் பேசிட்டு இருந்தேன், இப்படி நடக்கும்னு எனக்கு தெரியாது, தானா உங்களுக்கு சக்கரை பொங்கல் கொடுத்து விட்ட விஷயமே எனக்கு தெரியாது அப்படின்னு பத்மா வந்து வழக்கம் போல அவங்க இந்த மாதிரிக்கு பேசிட்டு போகவும் உடனே வந்து ஜானகி வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு கிடக்குறாங்க. அப்போ பார்க்கும்போது அந்த சக்கரை பொங்கல் எல்லாமே கீழே விழுந்து செதறி கிடக்கிறத பார்த்துட்டு அப்போ மாயா வந்து சொல்றாங்க, சரி பெரியம்மா நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரியும் பசுபதியும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. எப்படியும் வந்து கோயில்ல இருந்து வாங்கிட்டு போன சக்கரை பொங்கலை அவர் ரகுராமுக்கு எல்லாருக்கும் கொடுத்துருப்பா, ரகுராம் கதை முடிஞ்சிருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கவும் அப்போ மகாலிங்க வராங்க, அதுதான் நடக்கல அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே புவனேஸ்வரியும் பசுபதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது ஆமா இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, பத்மாவும் பார்வதி இந்த மாதிரிக்கு தடுத்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே புவனேஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன் அப்படி பண்ணுனாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதுல, அதனால அவங்க எப்போ வழக்கம் போல அவங்க வந்து அவங்க வேலையை காட்டி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே புவனேஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. அவனுடைய கதையை முடிச்சலான்னு சொல்லி நம்ம நினைச்சோம், இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது அப்படிங்கும்போது எல்லாம் நம்ம நினைச்ச மாதிரி தான் நடந்துச்சுது, இந்த பத்மாவால தான் இப்படி ஆகி போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இவங்க ரெண்டு பேரும் எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடக்குது. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து சீனுவை தான் காட்டுறாங்க. அப்போ சீனு வந்து மாயா கிட்ட சொல்றாங்க, என்ன மாயா நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை வேண்டாமா அப்படிங்கும்போது என்னடா அப்படிலாம் நீ பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க சீனு வெக்கப்பட்டுட்டே சொல்றாங்க, ஆமா மாயா நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை வேண்டாமா, நேர நேரத்துக்கு எல்லாம் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லும் போது உடனே மாயா வந்து வெக்கப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சீனு வந்து இந்த விஷயத்தை பத்தி பத்மா கிட்ட சொல்றாங்க, அம்மா எங்களுக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கம்மா அப்படிங்கும்போது என்னடா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம இந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா இதெல்லாம் பெரியவங்களா நீங்களா செய்யணும், நீங்க வந்து செஞ்ச மாதிரியே தெரியல, அதனாலதான் நானே வந்து வெக்கத்தை விட்டு கேட்டுட்டு அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்டு சாருவும் பார்வதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னதுடா நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது நான் கேட்டதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கும்போது அப்ப ஜானகி வராங்க.
ஆமா சீனு கட்டதுல என்ன தப்பு இருக்குது, இது பெரியவங்களா இருந்து நம்ம இந்த சடங்கை செய்திருக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்ப ரகுராம் வராங்க. எப்படியும் ரகுராம் வந்து இதுக்கு தடை போட்டு தான் நிற்பார் அப்படின்னு பத்மா வந்து இந்த விஷயத்த சொல்லவும் உடனே ரகுராம் சொல்கிறாங்க, இதெல்லாம் உங்களுடைய விஷயம், நீங்கள் என்னனாலும் பண்ணிக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு போகவும், என்னது அண்ணன் இந்த மாதிரிக்கு சொல்லிட்டாரு, அவர் இது எப்படியாவது தடுத்து நிறுத்துவார்னு சொல்லி பார்த்தோம்னா இவர் இப்படி சம்மதம் கொடுத்துட்டு போயிட்டார் அப்படிங்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா ஜானகியும் பத்மா எல்லாரும் சேர்ந்துட்டு இந்த சாந்தி முகூர்த்தத்துக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணுறாங்க. அப்போ வந்து மாயாவும் சீனுவும் வந்து அவங்க இருந்து பேசிகிட்டு இருக்கவும் அந்த நேரம் பார்க்க எங்கே பார்த்தோம்னா பத்மாவை தான் காட்டுறாங்க. உடனே வந்து சாரு சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னத்த நீங்கள் இதுக்காகவே என்ன அழைச்சிட்டு வந்தீங்க, எப்படியாவது சீனுவுக்கு என்ன கல்யாணம் பண்ணி போய் வச்சுடுறீங்கன்னு சொல்லிக்கிட்டு என்ன அழைச்சிட்டு வந்தீங்கன்னா இப்போ என்னன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருக்கிறீங்க, இதெல்லாம் நல்லா இல்லை பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லும் போது இது எப்படியாவது இப்போ நீங்கள் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பத்மா சொல்கிறாங்க, நான் என்ன சாரு பண்ணுறதுக்கு இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் எனக்கு அதெல்லாம் தெரியாது, இது எப்படியாவது நீ இப்போ தடுத்து நிறுத்தியே நீங்கள் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் உடனே எங்கே பார்த்தோம்னா மாயாவும் சீனியும் தான் காட்டுறாங்க. அப்போ வந்து மாயா வந்து வெக்கப்பட்டுட்டு வரவும் உடனே சீனு கேட்குறாங்க, என்ன மாயா உனக்கு வெக்கப்படலாம் தெரியுமான்னு சொல்லி கேட்கும்போது உடனே மாயா சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கிற நேரத்தில் பார்த்தோம்னா திடீர்னு வந்து பார்வதியும் சாருவும் சத்தம் கொடுக்குறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லி சத்தம் கொடுக்கவும் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடி வராங்க. பார்த்தோம்னா பத்மா வந்து எனக்கு நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சை பிடிச்சி அவங்க படுத்து கிடக்குறாங்க. இதை பார்த்ததுமே உடனே மாயா சின்னு எல்லாரும் வந்து என்ன சத்தம் கேட்குதுன்ட்டு அவங்களும் வந்துருந்தாங்க. என்னாச்சு அத்தை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு நெஞ்சு வலிக்குது, என்னை உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போங்க, இல்லைன்னா வந்து டாக்டர் வர சொல்லுங்க அப்படின்னு வந்து அவங்க கத்திட்டு இருக்கவும் அப்போ என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாருமே பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து மணிக்கு வந்து விஷயம் தெரியுது, இவ வந்து சும்மா இவ நாடகம் போட்டுட்டு இருக்கிறா, இவ நடிக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருது. அடுத்ததா பார்த்தோம்னா மணி வந்து அதாவது நெளிஞ்சிட்டு போறது வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்தவும் உடனே பத்மா எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிருந்தாங்க.